கடன் வந்து வாங்கினவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சலில் இருப்பாங்க. ஆனால் கடன் கொடுத்தவங்க மன உளைச்சல் ஆகி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கடனுக்கெல்லாம் ஒரு வீடியோ அஜித் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டேன். ஸோ கடன் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டிப்பாக பேசி ஆகணும். பணம் வாங்கினதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே இருக்கவே மாட்டாங்க. நம்ம கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, மெசேஜும் பண்ணனாலும் பார்க்க மாட்டாங்க. தயவு செய்து தெரிஞ்சவங்களுக்கு அஞ்சோ பத்தோ கடன் கொடுங்க, அதுக்கு மேலே கொடுத்து மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லாருக்குமே கடன் அப்படின்ற ஒரு விஷயம் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ எதுக்கு அஜித் இந்த டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டேன். ஸோ கடன் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டிப்பாக பேசி ஆகணும். இப்போது கடன் வந்து வாங்கினவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சலில் இருப்பாங்க. எப்படா நம்ம இந்த கடனை கொடுக்க போகிறோம், எப்போ இந்த கடன்லேருந்து நம்ம மீண்டு வருவோம் அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சலில் இருப்பாங்க. ஆனால் கடன் கொடுத்தவங்க மன உளைச்சல் ஆகி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த ஒரு நிகழ்வு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரொம்பவே பாதிச்சிச்சு. அதனால் இப்படி ஒரு விஷயத்த கண்டிப்பாக பேசியே ஆகணும். கடனுக்கெல்லாம் ஒரு வீடியோ அஜித் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ் அதாவது ட்விட்டரில் ஒருத்தர் ஒரு வாட்ஸ்அப் உரையாடல் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு, தயவு செய்து தெரிஞ்சவங்களுக்கு அஞ்சோ பத்தோ கடன் கொடுங்க, அதுக்கு மேலே கொடுத்து மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதை பார்த்த உடனேயே அட பாவிகளா, கடை வாங்கினவன் தான் மன உளைச்சல் இருப்போம்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் கடை கொடுத்தவங்களே இவ்வளோ மன உளைச்சல் ஆகியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் அந்த பதிவு இருந்துச்சு. ஸோ யாருக்கு கடன் கொடுக்கணும், எவ்வளோ கடன் கொடுக்கணும், கொடுத்த கடனை எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விளக்கத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம channel A K Virtual Speeches. இப்போது கடன் கொடுத்து வாங்குறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு வகையாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வகை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒருத்தருக்கு வந்து கடன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அவரும் சொன்ன டைமில் ப்ராப்பராக வந்து அந்த கடனை ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே நமக்கும் கிடையாது, அவங்களுக்கும் கிடையாது. மறுபடியும் கடன் கேட்குறாங்கன்னா நம்ம அவங்கள நம்பி கொடுப்போம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் டைமு அவங்க கரெக்டாக நமக்கு ப்ராப்பராக கொடுத்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைமும் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ப்ராப்பராக கொடுத்துருவாங்க அப்படின்றது ஒரு வகை. ரெண்டாவது வகை இருக்குது. இப்போ நம்ம ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோன்னு வைங்களேன். ஃபஸ்ட் நாள் ஒரு நூறுரூபா, அப்புறம் நம்ம மறுபடியும் கேட்கும்போது அப்புறம் ஒரு நூறுரூபா, அப்புறம் கேட்டோம் அப்படின்னா அப்புறம் ஒரு ஐநூறுரூபா, அப்புறம் வந்து கேட்டோம்னா லாஸ்ட்டாக முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லி ஆயிரம் ரூபாயை கொடுத்து முடிச்சிருவாங்க. பட் பிட்டு பிட்டாக கொடுத்தாலும் கொடுத்து முடிச்சிருவாங்க. அப்போது அவங்களுக்கு நம்ம கடன் கொடுக்கறது அப்படின்றது கொஞ்சம் மறுபடியும் யோசிப்போம். ஓகேங்களா? இது ஒரு ரெண்டாவது வகை. மூணாவது வகை இருக்குது.
இப்போ நம்ம ஒருத்தர் கடன் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கால் பண்ணுறோன்னு வைங்களேன், கால் அட்டன் பண்ணுவாங்க. எப்போ தரீங்க அப்படின்னு கேட்குறோன்னு வைங்களேன், தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் எப்போ தரீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் கேட்குறோம் அப்படின்னா, நான் இன்றைக்கி தந்துடுறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா அடுத்து ஒரு டேட்டு, இப்படி சொல்லி டேட்டு டேட்டாக சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது டேட்டு மூணாவது டேட்லேயோ சொல்லும் போது கொடுத்துருவாங்க. இது ஒரு வகை. இந்த மூணு வகையிலையும் நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் நாலாவது வகையாக ஒரு வகை இருக்குங்க. இப்போ நம்ம ஒருத்தர் கடன் கொடுத்த உடனே நார்மலாக சிரித்து பேசிட்டு வாங்கிடுவாங்க. சரி ஓகே, நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ஸோ அதனால தான் அவங்க காசு கேட்குறாங்க, சரி பாவமே அப்படின்னு சொல்லி இறக்கப்பட்டு நம்ம கொடுத்துட்றோம். பணம் வாங்கினதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே இருக்கவே மாட்டாங்க. நம்ம கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, மெசேஜும் பண்ணோன்னாலும் பார்க்க மாட்டாங்க. அப்படியே பார்த்தா கூட ரிப்ளைவே இருக்காது. எப்போ தான் பணம் தரீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சுற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி டைமில் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கோபம் வரும். ஏன் அப்படின்னா நமக்கு ஏதாவது வேற ஒரு அர்ஜென்ட்டாக நமக்கு பணம் தேவைப்பட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம அவங்கக்கிட்ட கேட்டிருப்போம், அவங்க ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. கடைசியில் நம்ம என்ன மாதிரி மைண்ட் செட்டுக்கு ஆளாகிடும் அப்படின்னா, எப்போ தாண்டா தருவ, அது மட்டும் இல்லாமல் நீ தருவியா தரமாட்டியா, எனக்கு அந்த கடனே வேணாண்டா அப்படின்ற அளவுக்கு நம்மளை யோசிக்க வச்சுருவாங்க. நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட போய் நமக்கு தேவையாங்கிறப்ப நம்ம ஒருத்தர்கிட்ட கடை வாங்குற நிலைமைக்கு நம்மளை வந்து தள்ளிடுவாங்க. இந்த மாதிரி பீப்புள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 டேஞ்சர். அந்த மாதிரி விஷயந்தான் ஒருத்தர் ட்விட்டர் எக்ஸில் போட்டு தயவுசெய்து அஞ்சோ பத்தோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சேட்டு நீங்களே பாருங்கள், அதை படிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் கொடுத்துட்டு அதை ரிட்டர்ன் கேட்கும்போது நீ எதுக்கு கொடுத்த, நீ எதுக்கு கட்டுன அப்படின்ற அளவுக்கு ஆயிடுறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தருக்கு லோன் வாங்கி கொடுத்துருக்குறாரு. ஸோ அந்த லோனை வந்து கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரோட பேரில் பேங்க்கில் லோன் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் பேங்க்லேருந்து கால் பண்ணுறாங்க, நீங்கள் கடன் வாங்கி கொடுத்தவர் அவர் கட்டலை, நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோடனே இவர் வாங்கி கொடுத்தவரும் கடனை வந்து கட்டுறாரு. அந்த பையன் சொல்லியிருக்கான், நீங்கள் கடனை கட்டுங்க, நான் ஒன் இயரில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கடனை கட்டிட்டாரு. பைக்கை அந்த பையன் தான் வச்சுருக்கான். ஆனால் ஒன் இயர் ஆகியுமே அந்த பையன் வந்து இன்னும் இவருக்கு பணம் தரல. ஸோ அந்த மன உளைச்சலில் இவரும் டெக்ஸ்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் கால் பண்ணியிருக்காரு, ஃபோனை எடுக்க மாட்றான், சேலரி வரலையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவர் மன உளைச்சலில் ட்விட்டரில் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் அப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் கொடுத்துட்டு ரிட்டர்ன் தரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை பார்க்கும்போது அட பாவிகளா, கடன் வாங்கினவங்க தான் மன உளைச்சலில் இருப்பாங்கன்னு பார்த்தா கடன் கொடுத்தவங்க அதுக்கு மேலே மன உளைச்சலாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிருச்சு.
இதனால தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போது நீங்கள் ஒருத்தருக்கு கடன் கொடுக்கறது தப்பு இல்லை, ஆனால் அதை ப்ராப்பராக வாங்குறதுக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் வாங்கும்போது வந்து ரொம்ப நல்லவங்களாக தெரிவாங்க, சரி இவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வாங்கினதுக்கப்புறம் தான் இவங்க தரவே மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சில பீப்புள் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்காங்க. பட் அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருந்தாகணும். இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேங்க்லலாம் வந்து ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்கணும் அப்படின்னா பேக் சோர்ஸை யோசிப்பாங்க. இவங்க ப்ராப்பராக என்ன வேலைக்கு போகிறாங்க, என்ன எவ்வளோ வந்து சம்பாதிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இவங்ககிட்ட வீடு நிலம் அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா சோர்ஸ் இருக்கா, ஸோ இதெல்லாமே வச்சு ப்ராப்பராக டாக்குமெண்டேஷனோட தான் வந்து பேங்க்லேயே கடன் கொடுப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ப்ராப்பராக இருக்கனால தான் அவங்களால ஒரு கடன் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுத்துட்டு அவங்களால முடியல அப்படின்னா வேற ஒரு சோர்ஸை வச்சு அவங்க அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க பேங்க்கில். பட் நம்ம அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட பணம், ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ பத்தாயிரமோ, அது அவங்கவுங்களோட வசதிக்கு அவங்கவுங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி தயவு செய்து கடன் கொடுங்க. உங்களோட தகுதிக்கு மீறி நீங்கள் எக்ஸ்ட்ரா கடன் கொடுத்துட்டு அவதிப்படாதீங்க, மன உளைச்சலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. இப்போது நம்ம அவருக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சு அவங்க பணம் கேட்குறாங்க. அப்படி இருந்தும் நம்ம பணம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ப்ராப்பராக நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா நமக்கு பயங்கரமாக கோவம் வரும் இல்லைங்களா? ஸோ இது வந்து இயற்கையாக உள்ளதான். அதனால் வாங்கினவங்களும் தயவு செய்து போய் கொடுக்க பாருங்கள். ப்ராப்பராக எந்த ஒரு பர்சனையும் அனாலிசிஸ் பண்ணி ஒரு அஞ்சோ பத்தோ கொடுங்க. இல்லைப்பா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸு, அவங்களுக்கு நான் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பணத்தை கொடுங்க. பட் அந்த பணம் ரிட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. வேற ஒரு சோர்ஸை ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு கோட்டு கூட இருக்கும், அதாவது கடன் அப்படின்ற ஒரு விஷயம் அன்பை முறிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீ எவ்வளோ முட்டாள் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா ஒருத்தருக்கு நீ கடன் கொடுத்துப்பார். உனக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க எவ்வளோ புத்திசாலி அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொடுத்த கடனை கேட்டுப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான வரிகளில் ஒரு கோட்லாம் இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தான் எவ்வளோ ஒரு விஷயமா இருக்குது இல்லைங்களா? ஏன்னா இது வந்து ரொம்ப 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 நம்ம லைஃப்பை பாதிக்கும். ஸோ வாழ்க்கை அப்படின்றது ஒரு விஷயம் ஒரே ஒரு தடவை தான். அந்த விஷயத்துலையும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப மன உளைச்சலில் ஆளாகணும். ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டு கடனை கொடுத்துட்டு நம்ம மன உளைச்சலில் போகிறதுக்கு, கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு, அவங்ககிட்ட கடனே கொடுக்காம என்கிட்ட காசு இல்லைப்பா அப்படின்னு சொல்லி ஒரே அடியாக அடிச்சுட்டு மன உளைச்சலோ இல்லை நம்மளை கெட்ட பேரோ கெட்டதாக சொல்கிறாங்கனாலும் நம்ம கெட்ட பேர் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம், தப்பே இல்லை. அட்லீஸ்ட் நமக்கு அந்த மன உளைச்சலாவது மிச்சமாகும். அதனால் தயவு செய்து யாரும் கடன் கொடுக்கும்போது ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருங்க. ரொம்ப அவசியம்ப்பா, அவங்க ரொம்ப எனக்கு க்ளோஸு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கூட கடன் கொடுங்க, பட் ரிட்டர்ன் வரும் அப்படின்னு தயவுசெய்து எதிர்பார்க்காதீங்க அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்லணும் அப்படின்னு வந்தேன். எனக்கு தெரிஞ்ச நாலு விஷயம் கொடுக்கல் வாங்கல் கடனை பற்றி நான் சொல்லிட்டேன். இதை தாண்டி வேற ஒரு விஷயம் ஏதாவது இருந்ததுனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை உங்களோட கொடுக்கல் வாங்கல் எப்படி இருந்திருக்கு, கடன்லாம் எப்படி வந்து கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, கடன் வாங்கினவங்க எப்படி கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கட்டும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் நம்ம சேனலில் வெயிட்டிங்கில் இருக்குது. So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். Bye, take care.